நாம என்னைக்காவது உணவை பாதுகாப்பா வைக்கிறது பத்தியும் பாதுகாப்பா சாப்பிடுறது பத்தியும் சில உணவுகளிடமிருந்து நம்ம பாதுகாத்து கொள்வது யோசிச்சிருக்கோமா? அதை நாம கவனிச்சு வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த உருவாக்கப்பட்ட நாள் தான் உலக உணவு பாதுகாப்பு நாள், அதாவது WorldFoodSafetyDay. இந்த உலகத்துல உணவு சுகாதார குறைபாடுனால பல நோய்களுக்கு மக்கள் ஆளாக்குறாங்க. இப்போ உலகெங்கும் கொரோனா வைரஸ் பரவல் அதிகமா இருக்கிறதுனால மக்கள் உணவு சுகாதாரத்துல மிகுந்த கவனம் செலுத்திட்டு வராங்க. குறிப்பா ஓட்டலுக்கு போகிறது, வெளி உணவுகளை சாப்பிடுறது பெருமளவுல குறைஞ்சிருக்கு. உலக சுகாதார மையம் வீட்டுல சமைக்கும் உணவுகளை சாப்பிடுவதை அதிகரிக்குமாறு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம பாதுகாப்பற்ற உணவால 200 வகை நோய்கள் உண்டாகலாம் அப்படின்னும் 10ல ஒருவர் இப்படி பாதிக்கப்படுவதா எச்சரிக்கையும் விடுத்திருக்கு. வருஷத்துக்கு இப்படி 4.2 லட்சம் பேர் மரணம் அடைகிறதுனால உணவு பாதுகாப்புக்காக 5 முக்கிய விதிகளை அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்பர் 1, சமையல் அறைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி கைகளை மற்றும் பாத்திரங்களை கழுவுதல் போன்ற நடவடிக்கைகள் மற்றும் சமையல் செய்யும்போது முழு சுத்தத்தை கடைபிடித்தல் அவசியமா இருக்கு. நம்பர் 2, தனித்தனி பாத்திரங்கள்ல சமைத்த மற்றும் சமைக்காத பொருட்களை வெவ்வேறு இடங்கள்ல பிரித்து வச்சுக்கோங்க. இதனால ஒன்றுக்கொன்று கலப்பதை தவிர்க்கவும் முடியும். நம்பர் 3, உணவுப் பொருட்களை முழுமையா வேக வைப்பதன் மூலமா அதுல இருக்க கிருமிகள் அழிவதோடு மட்டும் இல்லாம சத்துக்களும் சரிவர கிடைக்கும். நம்பர் 4, ஒவ்வொரு உணவுப் பொருட்களையும் தனித்தனி இடத்துல மட்டும் இல்லாம தனித்தனி வெப்ப நிலையிலும் வைக்கணும். ஒரு சில பொருட்கள் கெட்டுவிடும் அப்படின்றதுனால குளிர்ந்த நிலையில அவசியம் வைக்கணும். நம்பர் 5, சமையல் செய்யும் பொழுது கெட்டு போகாத பொருட்கள் மற்றும் பாதுகாப்பான நீர் மிகவும் அவசியமா இருந்துட்டு இருக்கு. இந்த உலக பாதுகாப்பு தினத்துல நீங்க ஒரு சின்ன மாற்றத்தை உங்க சமையல் பழக்கத்துல கொண்டு வந்தா உங்க குடும்பத்தோட ஆரோக்கியத்தை காப்பாத்தலாம்.